பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான ஒன்றிய அரசின் மாண்பு குலைந்த அமைச்சர் அனுராக் தாகூர் இவர் மாண்புமிகு திரு ராகுல் காந்தி அவர்களின் ஜாதி பற்றி பேசுகிறார். இவர்களுக்கு என்னன்னா பதற்றம். ராகுல் காந்தியுடைய ஒரு ஒரு கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாமல், எதிர்கொள்ள முடியாமல் கை காலெல்லாம் நடுங்குது, பைத்தியம் தலைகறி நிற்கிறது. ஏன்னா 10 வருஷம் வந்து மக்களை ஏமாற்றிக்கின்னு கேள்வி கேட்குறது ஆள் இல்லாமல் வானத்தை பூமி குதிச்சிக்கின்னு தான் தோட்டத்தனமாக செயல்பட்டாங்க, ஆட்சி நடத்தினாங்க. இவர் கடிவாளம் கேட்கறதுக்கு ராகுல் வந்திருக்காருல்ல, ஒரு ஒரு கேள்வியாக கேட்குறாரு, அடி அடி அடின்னு கேட்குறாரு. கிழிது உங்களுக்கு பேண்ட் சட்டெல்லாம் உள்ளுக்குள்ளேயே, வெளியே இருந்து பேண்ட் சட்டை வேறு, உள்ளுக்குள்ள ஒரு பேண்ட் சட்டை இருக்குது, அவமான பிடிச்ச பேண்ட் சட்டை எல்லாம் கிழியுது, முகத்தில் கிழிது. இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியல. பித்தம் தலைக்கேறி ஜாதி பற்றி பேசுகிற அந்த நாய், அனுராக் தாக்கூர் நாய் பார்லமெண்ட்டில் வந்து ஜாதி பற்றி பேசுகிறதா? இதுக்கு ஓம் பிர்லா என்ன பண்ணுறதா தெரில, நிறைவேற்றிக்க வேண்டியதானே. அவர் என்ன பண்ணுவார் பாவம், அவர் உட்காந்துக்கிறது ஐயோ பாவம்னு உட்காந்துக்கிறாரு. இதெல்லாம் வந்து நாட்டுக்கு நல்லது இல்லை. கங்கனா ரணாவத் புறம்போக்கு நாய், அது ஊரெலாம் பிச்சை எடுத்த நாய், பொறுக்கி தின்ற நாய். இது கேட்குது ராகுல் வந்து குடிச்சு வராரா? இந்த நாய் வந்து குடியிலேயே சுற்றுற நாய் இது. இந்த நாய் வந்து ராகுல் காந்தி பார்த்து கேட்குது. எல்லாத்துக்கும் ஒரு காலை பதில் சொல்லும். இப்போயே உங்களுக்கு கடிவாளம் இருக்குது, சரியா? உங்கள் ஆட்சி வந்து நொண்டி ஆட்சி. பாஜக நடத்துறது 2 கால் இல்லாத ஆட்சி. அந்த 2 கால் எதுன்னா ஒன்று அந்த நாயுடு, ஒன்று நிதிஷ். ஊனமான ஆட்சி இது. இன்னும் 2026 இருக்கடி உங்களாம், சரியா? மாநிலத்தெல்லாம் வரும், இன்னும் அடி இருக்கு உங்களுக்கு. அதுக்கு அடுத்ததாக இருக்க எலெக்ஷன். அப்போது துண்டங்காணும் துணியங்காணும் ஓட வேண்டியதான் நீங்களாம்.